ஹாய் குட்டீஸ், Sindhikka Pazhagu நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம Sindhikka Pazhagu நிகழ்ச்சியில் அடுத்து என்ன கதைன்னு பாருங்களேன். பழிக்கு பழி. ஒரு ஊரில் நாதஸ்வர வித்வானும் ஒரு பெட்ரோமாஸ் லைட்டு போடுவாங்கல்ல, அவங்களும் என்ன பண்ணாங்களாம், நல்ல நண்பர்களாக இருந்தாங்களாம். இவி ஊருக்குள்ளார எந்த ஒரு திருவிழாவோ எந்த ஒரு விசேஷமாக வந்தாலும் என்ன செஞ்சுவாங்களாம், ரெண்டு பேரும் தான் போய் அந்த இடத்துல தொழில் செய்கிறது வழக்கமாக வச்சுருந்தாங்களாம். அதில் நாதஸ்வர வித்துவான் வந்து என்ன சொல்லுவாராம், என்னுடைய நண்பன் ஒருத்தன் இருக்கான், அவன் வந்து பெட்ரோமாஸ் லைட்டு பிடிக்கிறதுல நல்ல உயர்ந்தவன், அதாவது அவனுடைய விளக்கு வந்து நல்ல வெளிச்சமாக இருக்கும், அதனால அவனை வந்து நான் உங்களுக்கு சிபாரிசு பண்ணுறேன், அவனையே நீங்கள் வந்து எல்லா தேவைக்கும் கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்வானா, சிபாரிசு பண்ணுவானான். அதே மாதிரி விளக்கு பிடிக்கிறவன் என்ன செய்வானா, எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் இந்த ஊரில் வந்து நல்ல காரியத்துக்கெலாம் நாதஸ்வரம் வாசிக்கிறதுக்கு என்னுடைய நண்பர் வந்து வாசித்தாக்கா ரொம்ப நல்லா இருக்கும், எல்லாருக்கும் வந்து பிடிச்சி போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி என்ன பண்ணாங்களாம், ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்குவாங்களாம். பேசி அந்த ஊரில் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் ரெண்டு பேரும் சேர்ந்தே போவாங்களாம், சேர்ந்தே வருவாங்களாம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் நல்ல வசதியாயிட்டாங்களாம் ரெண்டு பேருமே. வசதியானோடனே ஒரு நாள் சின்னதாக கருத்து வேறுபாடு வந்துருச்சான். கருத்து வேறுபாடு வந்தோடனே ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டாங்களாம். இனிமேல் வந்து நீ இருக்கிற இடத்துல நான் இருக்க மாட்டேன், நான் இருக்கிற இடத்துல நீ இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பிரிஞ்சிட்டாங்களாம். அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த கதையில் பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.